இது ராயல் என்ஃபீல்டு ஹிமாலயனுடைய டீ ஸ்டெம். இதில் எனக்கு சில கேள்விகள் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இது ஒரு பேரிங் ஏரியா. பேரிங் ஏரியா வந்து கிரைண்டிங் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் என்ஜினியரிங் முறையில். இதில் பெயிண்டட் ஆர் பவுடர் கோட்டிங் இருக்குது. இது அலோவ் பண்ணலாமா? இது ஹிமாலயன் மட்டும் செய்கிற மெக்கானிக்காக இருந்தாலும் சொல்லுங்கள், அல்லது ராயல் என்ஃபீல்டு பீப்புள் பார்த்தாலும் இதற்கு பதிலளிக்கலாம். ரிமூவ் பண்ணுறது ஒரு ஒரு தடவையும் எப்படி பண்ணுறோம்னா, இந்த மாதிரி ஒரு இதை வச்சு டங்கு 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 டங்குன்னு தட்டி எடுக்கிறோம். அப்படி எடுக்கலாமா? அப்படி எடுக்கும்போது இது டேமேஜ் ஆனாலும் பரவாயில்ல, புதுசு போட்டுக்கலாம். இது டேமேஜ் ஆகுது, இங்கே சர்ஃபேஸ் டேமேஜ் அலோவ் பண்ணுறீங்களா? இன்னொரு கேள்வி, அதே மாதிரி இந்த இடத்துல இதனுடைய டாலரன்ஸ் என்ன? இங்கே இவ்வளோ பிளே வருது, இந்த பிளே அலோவ் பண்ணலாமா? ஏன்னா இதனுடைய டோட்டல் ஏரியா கிட்டத்தட்ட 200 mm வருது.
இது பேரிங் செட்டிங் ஏரியா. இதில் பவுடர் கோட்டிங் ஆர் பெயிண்டிங் பண்ணியிருக்கீங்க. இது எத்தனை மைக்ரான்? அப்படியே இருந்தாலும் இது யூனிஃபார்மாக அந்த பெயிண்ட் ஏறி இருக்குமா? அதற்கு எனக்கு ஒரு பதில் சொல்லவும்.
இது பேரிங் சீட்டிங் ஏரியா. இங்கிருந்து இங்கே இன் பிட்வீன் சைஸு 160 mm கிட்ட வரலாம். அப்போது இங்கிருந்து 160 mm இங்கே வரும்போது ஓவர் கேங்கிங்கில் வீல் ட்ரையலில் இந்த பிளே வரும், அட்வென்ச்சர் பைக்கினால் வரும். அப்போதான் இங்கே என்ன ஆகுதுன்னா இந்த சவுண்டு இது இப்போ கேட்காது, இது வரும். இங்கே தான் வருது பேரிங். எப்படி அரெஸ்ட் பண்ண முடியும்? இது சரியான வேலையா என்று எனக்கு தெரியவில்லை. தயவு செஞ்சு ஹிமாலயன் மட்டுமே நிறையா செய்கிற மெக்கானிக்கல் ராயல் என்ஃபீல்டு பார்த்தாலும் பதில் சொல்லவும். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இடத்துல இந்த பேரிங் இருக்குது. இங்கே ஒரு சின்ன ஸ்லாட்டும் இங்கே ஒரு சின்ன ஸ்லாட்டும். ஏற்கனவே நம்ம ராயல் என்ஃபீல்டு ஓல்டு கிராங்கில் வர்ற எக்ஸ்ட்ராகேட்டர் கொடுத்துட்டிங்கன்னா சின்ன டூலை யூஸ் பண்ணி இப்படி ரிமூவ் பண்ணிக்கலாம். அல்லது பெரிய டூலாக இங்கிருந்து செஞ்சு இங்கே லாக் பண்ணி புல்லர் போட்டு டைட் பண்ணி பேரிங்கை சிம்பிளாக ரிமூவ் பண்ணலாம். இப்படி வந்துடும். ஏன் நீங்கள் இங்கே தரவில்லை?